ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக கோவக்காயை வச்சுட்டு குருமா தாங்க பண்ண போகிறோம். குருமா, கிரேவி எது வேணாலும் சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். chappathi, இட்லி, தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. வாங்க இந்த கோவக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கோவக்காவை பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கட் பண்ணால் தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கோவக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. காய் இந்த மாதிரி வேகும் போது கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காய் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை, இதோட 5லேருந்து 6 முந்திரி, 1 கப் அளவுக்கு திருகின தேங்காய் சேர்த்துட்டு இதோட 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய அரைக்கணும். இது ஒரு பக்கமாக இருக்கணும். இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா அதே கடாயை வச்சுருக்கேன். இதில் திரும்பவும் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். சோம்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் நல்லா மீடியம் சைஸில் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இதோட 2 தக்காளி, மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். கிரேவி வந்து நல்லாயிருக்கும் அந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும் போது. கிரேவிக்கு ஒரு திக்னஸும் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அரைச்சிட்டு சேர்க்குறோம் தக்காளியை. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு இதையும் நல்லா நல்லா இந்த எண்ணெயிலே வெங்காயம் தக்காளியோடு நல்லா சேர்ந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதோட நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் மசாலாவும் சேர்த்ததுக்கப்புறம். இதோட நம்ம மிக்சியில் வந்துட்டு கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். நமக்கு கிரேவி பார்த்திங்கன்னா எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொதிய வச்சுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கோவக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கிரேவியில் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. காய் சேர்த்துட்டு காரம் உப்பு கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வந்திருக்கு. இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதோட நீங்கள் புதினா கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. நல்லா சுட சுட சப்பாத்தி, நான் இதுக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Bye.